கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இப்போ நம்ம பார்க்க போகிற பரம ஆசீர்வாத சத்தியத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஒரு சம்பவத்தை நம்ம வாசிச்சிருப்போம். அதாவது ஒரு ஓமையை இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பாரு. ஒருத்தன்ட்ட 5 தாளந்தும், ஒருத்தன்ட்ட 2 தாளந்தும், ஒருத்தன்ட்ட 1 தாளந்தும் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு. அதை திரும்ப வந்து வரும்போது எஜமான் கேட்கும்போது அதை திரும்ப 5 தாளந்து உள்ளவன் 5 தாளந்தை திரும்ப ஈட்டி தருவான். அப்போ 10 கொடுப்பான். 2 உள்ளவன் திரும்ப 2 கொடுப்பான். அப்போ மேற்கொண்டு போட்டு 4 கொடுப்பான். 1 உள்ளவன் மட்டும் புதைச்சி வச்சிருப்பான் அப்படிங்கிறது பார்த்துருப்போம். இது இந்த ஓமையில வரக்கூடிய தாளந்து அப்படிங்கிறத எல்லாரும் இத்தனை நாளாக என்ன நினச்சிட்டு இருப்போம் அப்படின்னா, டேலண்ட், அதாவது திறமைகள் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் உண்மையிலே அது திறமை அங்கே சொல்ல வரல. ஏன் அப்படி அங்கே திறமையை சொல்ல வரல அப்படிங்கிறத எதை வச்சு சொல்லலாம் அப்படின்னா, அந்த திறமை அப்படிங்கிறது எங்கே அவனை இட்டு செல்லும். ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு திறமையை அவனுக்கு பிறக்கும் போதே கிடைச்சிருக்குது அப்படின்னா அது நல்ல விஷயம்தான், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அந்த இங்கே சொல்லப்பட்ட தாளந்து அந்த திறமையை சொல்ல வரல. அப்படியே சொல்லியிருந்தாலும் அது ரொம்ப ஒரு கம்மியான ஒரு கடைசியான ஒரு நிலையில கூட அதை ஒரு விஷயமா வச்சிருக்கலாம். ஆனால் மேக்சிமம் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அவங்கவுங்களுக்குரிய தாளந்து அப்படின்னா திறமை அப்படிங்கிற விஷயமா நினைக்கிறாங்க. ஆனால் அது திறமை கிடையாது. ஏன் அது இல்லை அப்படின்னு சொல்றோம்னா, ஒருத்தன்ட்ட ஒரு திறமை இருக்குது அப்படின்னா அவனுக்குள்ள அந்த திறமை வளர வளர அவன் கூட இன்னொன்று ஒன்று வளருது. என்ன வளருதுன்னா பெருமை. அப்ப திறமை ஒரு பக்கம் வளர வளர அவனுக்கு கூட இன்னொன்று என்ன வளருது? பெருமை வளருது. பெருமை வளரும் போது எப்படி தேவனுக்காக எப்படி கனி கொடுக்க முடியும், எப்படி இன்னும் மேற்கொண்டு அவருக்கு மகிமையாகிற மாதிரி எப்படி அதை ஈட்டி தர முடியும்? கட்டாயம் முடியாது. ஏன்னா பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அப்படிப்பட்டவர்களிடம் ஏன் தேவன் என்ன இருக்க மாட்டார், குடிக்கொள்ளவே மாட்டார். அப்ப இந்த இடத்துல திறமைங்கிறது எதை குறிக்கல, அதாவது தாளந்துங்கிறது எதை குறிக்கலைன்னா திறமையை குறிக்கல. ஆனா இருந்தாலும் அது கடைசியா ஒரு கொஞ்சம் ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு விஷயமா அதை வச்சிருக்கலாம்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். எப்படி அப்படின்னா, அந்த திறமையே இருந்திருந்தாலும் எப்ப நம்ம நொறுக்கப்பட்டு அந்த திறமையை நமக்குள்ள அதை ஒரு விஷயமா நினைக்காம மனத்தாழ்மையோடு அதே திறமையை வச்சு தேவனுக்கு மகிமையா அதை எப்படி செலுத்தலாம் அப்படின்னு வச்சிருந்தா அதை ஒரு பாயிண்டா நம்ம என்ன பண்ணலாம், கன்சிடர் பண்ணலாம். மற்றபடி இங்க சொல்லப்பட்ட தாளந்துங்கிறது திறமையை சொல்ல வரவே இல்லை. அப்ப அந்த தாளந்துங்கிறது எதை சொல்லப்பட்டிருக்கு, எதை அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவன் தேவனை தேடுவதற்கு எதெல்லாம் அவனுக்கு ஆதாயமாக எதெல்லாம் அவனுக்கு வளங்களாக கொடுக்கப்பட்டதோ அதுதான் அந்த தாலந்து. இப்ப எடுத்துக்காட்டுக்கு எதை சொல்லலாம் அப்படின்னா, தன்னுடைய பெற்றோர் தேவனை அறிகிற அறிவுல இருந்தாங்க அப்படின்னா அவனா என்ன பண்ணணும், அவரை அறிகிற அறிவுல இன்னும் அதிகமா அவன்கிட்ட வந்து எதிர்பார்க்கப்படும். ஒருத்தன்ட்ட வந்து பல விதமான நொறுக்கப்படுதல் இல்லாம அவனால தேவனை தேடுறதுக்கு வழி விலகி, அதாவது வழி நிறைய கிடைச்சு, அதாவது கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ண மாதிரி உனக்கு முன்னா போய் நான் உன் வழியை செம்மையாக்குவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இவனுடைய வழியை கிளியர் பண்ணி தேவனை தேடுறதுக்கு டைமோ இல்லை பலவிதமான நொறுக்கப்படுதலோ இல்லாம இருக்குது அப்படின்னா அவன்கிட்ட இருந்தும் கேள்வி கேட்கப்படும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நொறுக்கப்படுதல் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவனிடம் இருந்து கூட கேட்கப்படும். ஏன்னா அவன் எவன் ஒருவனுக்கு நொறுக்கப்படுதல் அதிகமாக அதிகமாக மனத்தாழ்மை ஆயிட்டே இருப்பான். மனத்தாழ்மை ஆக ஆக விசுவாசம் பெருகும். விசுவாசம் ஆக விசுவாசத்துல பூரணமாகும் போது தேவனை அறிகிற அறிவில் அவன் வளருவான். அறிவிக்கிற அறிவுல வளரும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, அவன் பல பேர் அவனுக்குள்ள இருந்து கனியாகும் படி அவன் வளர்ந்து நிற்பான். இதுதான் அவர் சொல்லுகிற தாலந்து. இந்த மாதிரி உள்ள வளங்கள் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சில பேருக்கு எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னா, நல்ல ஒரு சபை கிடைச்சிருக்கும், நல்ல ஒரு போதகர் கிடைச்சிருப்பாங்க, சத்திய வசனத்தை சொல்லி கொடுக்குற அளவுக்கு வழி நடத்துகிற அளவுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைச்சிருப்பாங்க. இதெல்லாம் தான் அந்த தாலந்து. இதெல்லாம் கிடைச்சும் நம்ம இன்னும் மனம் திரும்பாம பாவத்திலேயே இருந்துட்டு பாவத்திலே இருக்கிறத விட அதுல இருந்து அதுதான் கரெக்டுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப மோசமான விஷயம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு இதை இவ்வளவையும் நம்ம பயன்படுத்தாம புதைச்சு வச்சோம்னா அது ஒரு தாலந்து வாங்கினவனுக்கு ஈக்குவல் ஆகுது. அப்ப இன்னைக்கு நம்ம பார்த்த பரம ஆசீர்வாத சத்தியத்துல முக்கியமா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தாளந்துங்கிறது திறமை கிடையாது. தாளந்துங்கிறது எதை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அவனவனுக்கு கொடுக்கப்பட்ட தேவனை அறிகிற அறிவுக்காக அவன் தேடுவதற்காக கொடுக்கப்பட்ட சுற்றி நடக்கிற வளங்கள். அவது தனக்கு கொடுக்கப்பட்ட பெற்றோரா இருக்கலாம், தனக்கு கொடுக்கப்பட்ட போதகரா இருக்கலாம். அதாவது இவங்க எல்லாருமே சத்திய வசனத்தின் அடிப்படையில் இருக்கிறவங்க. அவனுக்கு கொடுக்கப்பட்ட சூழ்நிலைகளா இருக்கலாம். இதுல ஏதாவது இருக்கலாம். திறமைங்கிறது இதுல கடைசி ஆப்ஷனா தான் வரும். அந்த திறமையை அவனுக்கு பெருமையை வளர்த்துச்சுன்னா அது தாளந்துக்குள்ள வராது. அது தாழ்மையை வளர்த்துச்சுன்னா அவருக்கு மகிமையா போச்சுன்னா அந்த திறமை இந்த பாயிண்ட்ல இந்த விஷயத்துல நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். இன்னொரு பரமாசிர்வாத சத்தியத்தோடு நாம் இன்னொரு அடுத்த சத்தியத்தில் பார்ப்போம்.